எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க இன்றைக்கி நம்ம ரொம்ப எம்மியான சூப்பர் ரெண்டு ரெசிபி ஹெல்த்தியான முறையில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து podalangai poriyal. அதுக்கு ஒரு கை பாசிப்பருப்பை கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மஞ்சள் பொடி போட்டு அது வேகட்டும். சைடில் வந்து podalangai poriyal பண்ணுறதுக்கு வடச்சட்டியில் எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் அதில் ரெண்டு சின்ன வெங்காயம், மூணு பல்லு பூண்டு போட்டு நல்லா அதை வதக்கிட்டு நறுக்கி வச்சுருக்க புடலங்காவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். புடலங்காய் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்குது. கட்டாயம் சேர்த்துக்கோங்க நாட்டுக்காய்களை. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டம்ளர் தண்ணி போ ஊற்றி இது நல்லா வெந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி போட்டு தண்ணி நல்லா வற்றுனதும் ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருந்த பாசிப்பருப்பு இதோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா சுண்ட வத்தினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பொடி போட்டு இறக்குனா ரொம்ப எம்மியான podalangai poriyal சுலபமாக தயாரிடும். பா சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. செகண்ட் ரெசிபி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அன்றைக்கி நைட்டே நம்ம கேரட் சட்னி ரெடி பண்ணோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கேரட்டு, ரெண்டு பல்லு பூண்டு, மூணு காஞ்ச மிளகாய் வத்தல், ஒரு கை அளவுக்கு உளுந்தம்பருப்பு. அது வந்து குட்டி கரண்டியில் எடுத்துக்கலாம், இல்லை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் அதில் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா உளுந்தம்பருப்பு வந்து பொன்னிறமாக ஆற அளவுக்கு இந்த உளுந்தம்பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ஃபைவ் மினிட்ஸில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கட்டாயம் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த உளுந்தம்பருப்பை சேர்த்து உளுந்தம்பருப்பு நல்லா வதங்கினதும் அதில் ஒரு ரெண்டு இனுக்கு வந்து மல்லி இலை, மல்லி இலையும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக வந்து புளி, எடுத்து வச்சுருக்க புளி. இதுதாங்க. இதில் வந்து வெங்காயம், தேங்காய், தக்காளி வேறு எதுவுமே கிடையாது. சூப்பராக பண்ணி முடிச்சிடலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், நான் கேரண்டி. மிளகாய் வத்தல், பூண்டு சேர்த்து நல்லா அதுவும் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஒரு கேரட், ஒரு கேரட் வந்து தாராளமாக ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம், பெரிய கேரட்டாக இருந்துச்சுன்னா. புளியையும் சேர்த்து நல்லா இதை இது கூட வந்து அந்த கழுவி வச்சுருக்க மல்லி இலையையும் இதோடு சேர்த்துட்டு இந்த கே கேரட் வந்து வதங்குறதுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டு நல்லா இந்த கேரட்டை வந்து வதக்கிட்டு ஆறுனதும் மிக்சியில் சேர்த்து உப்பு போட்டு ஃபஸ்ட்டு வந்து கேரட்டை வந்து எடுத்தோடனே இதில் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கேரட் வந்து அரைப்படாது. நம்மளுக்கு வந்து நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ வதங்கியிருக்கு. இது லைட்டாக ஆறுனதும் இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து கொர கொரப்பாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொர கொரப்பாக அரைச்சதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இப்போ ஊற்றணும். இப்போ ஊற்றி மறுபடியும் இதை அரை வலு வலு வலுன்னு அரைச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சூப்பரான கேரட் சட்னி தயாராகிடுங்க. தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் வந்து எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா இதோட சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் நம்ம சட்னியில் போட்டுட்டோம் அப்படின்னா நான் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு யம்மியான ஹெல்த்தியான கேரட் சட்னி தயாராகிடுச்சு. கேரட் பிடிக்காதவங்களுக்கு இதை நீங்கள் எதுவுமே சொல்லாமல் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பாய்.